ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு தமிழ் புத்தாண்டு நல்ல நாளில் என்னோடய ப்ரிப்ரேஷனில் அறுசுவை கொண்ட மாங்காய் பச்சடி பார்த்துடலாமா? பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அறுசுவை ஆறு சுவை, புளிப்பு, இனிப்பு, துவர்ப்பு, உவர்ப்பு, கசப்பு, இப்படி ஆக மொத்தம் ஆறு சுவை. அதில் ஒரு பச்சடி. அடுப்பில் கடாயை வச்சுக்கோங்க. கடாயில் எண்ணெய் விட்டுருங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை தாளிப்பு கொடுத்துருங்க. இப்போ மாங்காயை செத்தி வச்சுருக்கோம். அதை போட்டு ரெண்டு பெரட்டு பெரட்டி வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் போல் தண்ணி விட்டுருங்க. மாங்காய் கொஞ்சம் வெந்து வரக்குள்ளே உப்பு சேர்த்துருங்க. வேப்பம்பூ கொஞ்சம் வெந்து வந்ததுக்கப்புறம் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வேப்பம்பூ சேர்த்துக்கோங்க. வேப்பம்பூ நான் இன்றைக்கி கொஞ்சம் போல் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு கசப்பு சாப்பிடுவீங்கன்னா நிறைய கூடி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் புளி கரைச்சி விட்டுருங்க. எல்லாம் ஒன்று போல் குழஞ்சி வெந்து வந்ததுக்கப்புறம் கடைசியாக வெல்லம் சேர்த்துருங்க. வெல்லம் சேர்த்து கிளறி கொடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பில் வச்சுருங்க. எப்படி இருக்குது பாருங்கள், ஜாம் மாதிரி இருக்கா? செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. சாப்பிட்டு பாருங்கள். அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மாதா ஊட்டாத சோறை மாங்காய் ஊட்டும். இந்த பச்சடி வச்சு சாப்பிட்டு பாருங்களேன், அந்த அர்த்தம் உங்களுக்கே புரியும். Thanks for வாட்சிங்.